வணக்கம் நண்பர்களே, Nynarin Unarvugal கவிதை கணச்சானல்ல இன்றைய கவிதை காதல். தன் காதலியை காண முடியாத ஏக்கத்தில் இப்படி தவிக்கிறான், எப்படியெல்லாம் புலம்புகிறான் என்பதை கவிதையாக சொல்லியிருக்கிறேன். வாங்க கேட்கலாம். என் பார்வையில் நீ மட்டுமே தெரிகிறாய், என் பார்வையில் நீ மட்டுமே தெரிகிறாய். என்னை எங்கே வைத்திருக்கிறாய்? எல்லோரும் என்னை தேடுவதாகவே சொல்கிறார்கள். நான் உன்னோடு தானே வந்தேன். எல்லோரும் என்னை தேடுவதாகவே சொல்கிறார்கள். நான் உன்னோடு தானே வந்தேன். என் கனவில் கூட நீ மட்டுமே வருகிறாய். நான் எங்கே தூங்கிக் கொண்டிருக்கிறேன்? உன் முகத்தில் முன்பை போல பொலிவில்லையே. என்னை தொலைத்து விட்டது உண்மைதானா? என் நினைவுகள் உன்னை விரட்டியபடியே வந்திருக்குமே. என் நினைவுகள் உன்னை விரட்டியபடியே வந்திருக்குமே. நீ எங்கு ஒளிந்தாய்? பாவம், அதற்கு தெரியாமல் என்ன மாறுவேடம் போட்டாய்? குத்தி காட்டுமே, எப்படி தினம் தப்பிக்கிறாய்? குத்தி காட்டுமே, எப்படி தினம் தப்பிக்கிறாய்? அடியே, போதும் விளையாட்டு. நான் எங்கிருக்கிறேன் சொல். உன் பார்வையில்தான் விழுந்தேன். இறுதியாக உன் பார்வையில்தான் விழுந்தேன். என்னை தூக்கிவிட்ட உன் புருவங்கள் உன் கண்களுக்கு கடிவாளம் போடுவதாக சொல்லி, என்னை தூக்கிவிட்ட உன் புருவங்கள் உன் கண்களுக்கு கடிவாளம் போடுவதாக சொல்லி என் மனதுக்குள் தான் நீயும் நுழைந்தாய். உனக்கும் சேர்த்தே துடிப்பதாக என் இதயத்தை நீயே வைத்துக் கொண்டாய். உனக்கும் சேர்த்தே துடிப்பதாக என் இதயத்தை நீயே வைத்துக் கொண்டாய். நான் நலமா என்று என்னிடம் கேட்டுத்தான் பிறரிடம் சொன்னாய். எங்கு, எப்படி, என்ன நடந்தது? இப்போது எங்கு பார்த்தாலும் நீ மட்டுமே தெரிகிறாயே. எங்கு பார்த்தாலும் நீ மட்டுமே தெரிகிறாயே. என்னவளே, நான் எங்கிருக்கிறேன்?
வணக்கம். இந்த கவிதை பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனல் வளர உதவியாக இருக்கும். நன்றி.